யாழ்ப்பாணம் கைதடி வடக்கு வன்னியசிங்கம் வீதியை புறப்படமாகவும் செல்வநகர், நாவற்குடி வடக்கு, கைதடி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு Sungli Chinnavi அவர்கள் 26-1-2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுங்கிலி பார்வதி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிவலை குஞ்சு தம்பதியினரின் அன்பு மருமகனும், மணி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான மூத்தவி, கந்தன், வள்ளி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சின்னக்குட்டி, வெள்ளையன், குழந்தை மற்றும் லட்சுமி, சின்னம்மா, கணேசன், பரமேஸ்வரி, ரத்னம், தவமணி, மல்லிகாதேவி, செல்வமலர், காலம் சென்ற நாகராஜா ஆகியோரின் மைத்துனரும், காலம் சென்றவர்களான கதிரவேலு, சுப்பிரமணியம், வேலுப்பிள்ளை மற்றும் தம்பியையா, திருச்செல்வநாதன், பஞ்சலிங்கம் ஆகியோரின் சகலனும், காலம் சென்ற ராஜபூபதி, தவமணி, சரோசாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரனும், யசோதா, வசந்தா, தெய்வேந்திரம், ரவிதீஸ், பிரபாகலேந்திரன், பற்குணேந்திரன், ராதா ஆகியோரின் அன்பு தந்தையும், துரைசிங்கம், அற்புதராஜா, செல்வி, ஜீவா, கனுஷா, சிவராஜினி, மயூரதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரஜீவன், நிரோஜன், சந்துரு, லாவண்யா, ஆகாஷ், நிலசன், ஸ்னேகா, மானுஷா, கோகுல், அக்ஷன், லினுஷன், செனிலா, காலம் சென்ற சுஜிதா ஆகியோரின் அன்பு பேரனும், ஆலியாவின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.